மாவட்டம் புலியகுளம் அருள்மிகு முந்தி விநாயகர் பெருமான் ஆசியா கண்டத்திலேயே மிக பெரிய விநாயகர், மிக அழகான விநாயகர் என்று பெயர் பெற்றவர். முந்தி விநாயகர் பெருமான் முன்னின்று அனுகிரகம் செய்யக்கூடிய காரணத்தினாலே முந்தி விநாயகர் என்ற பெயர் பெற்றவர். எல்லாருக்கும் மூத்த கடவுள், எல்லா தெய்வங்களுக்கும் மூத்த கடவுள் என்பதனாலே முந்தி விநாயகர் என்றும் பெயர் அழைக்கலாம். அப்பேற்பட்ட பெயர் பெற்ற அருள்மிகு முந்தி விநாயகர் நூத்தி தொண்ணூறு டன் எடையும் பத்தொன்பது அடி பத்தங்குல உயரமும் கொண்டவர். எல்லாம் வல்ல விநாயகர் பெருமான் புளியகுளத்தில் மிக சிறப்பாக அமைந்துள்ளார். அவருக்கு விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நேற்றைய மாலை முதற்கால யாக வேள்வி பூஜையெல்லாம் நடைபெற்றது. இன்று அதிகாலை சரியாக மூணரை மணி அளவிலே இரண்டாம் கால யாக வேள்வி பூஜை நடைபெற்று அதனைத் தொடர்ந்து விநாயகருக்கு பதினோரு வகையான திரவியங்களினாலே அபிஷேகங்கள்லாம் நடைபெற்று விநாயகர் பெருமானுக்கு சந்தன காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு கிரீடம் அமைக்கப்பட்டு நான்கு டன் மலர்களினாலே அலங்காரங்கள் எல்லாம் செய்யப்பட்டு ராஜ அலங்காரத்தில் விநாயகர் காட்சி தருகின்றார். எல்லாம் வல்ல முந்தி விநாயகர் பெருமான் விநாயகர் சதுர்த்தி அவதார நாள், அவருடைய பிறந்த நாள், அவதாரம் அவதாரம் எடுத்த நாள் என்று என்கிற நாளையே அவர்களுக்கு முந்தி விநாயகர் பிறந்த நாள். அதனால்தான் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுகின்றோம். முந்தி விநாயகர் பெருமான் அழகாக காட்சியிருந்து கொண்டிருக்கின்றார்கள். டிவியை பார்த்திருப்பீர்கள். எல்லாம் வல்ல முந்தி விநாயகர் பெருமானுடைய திருவருளை பெற்று இங்கு வரக்கூடிய பக்த பெருமக்கள் மட்டுமின்றி டிவியை பார்த்து ரசிக்கக்கூடிய பக்த பெருமக்கள் அனைவரும், நிலவுலகில் வாழக்கூடிய அனைத்து பக்த பெருமக்களும் பல்லாண்டு வாழ்ந்து பல நூறு செல்வங்கள் பெற்று பயனுற்று வேலையில்லாதவர்களுக்கு வேலை கிடைக்க செய்து, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்க, கல்யாணமாகாதவர்களுக்கெல்லாம் கல்யாணமாகி வம்சம் தலைத்து வாழையடி வாழையாக திகழ்ந்து எல்லாம் வல்ல ஆண்டவனுடைய அருளாலேயே பல்லாண்டு வாழ வேண்டும் என்று இறைவனுடைய திருவழியை வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.